Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் twelfth standard Tamil இயல் seven book interior one marks பார்த்துடலாம். ஸோ எல்லாரும் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பீங்க, நாளைக்கு எக்ஸாம் கிட்ட வந்தாச்சு. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நம்ம சொன்னதெல்லாம் படிச்சிருக்கீங்களா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போயிடலாம், கவலைப்படாதீங்க. Grammar part very important, fourteen marks, அதை மறக்காம பார்த்துக்கோங்க. ஸோ இயல் செவனில் இலக்கியத்தில் மேலாண்மை, இது இந்த லெசன்லேருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். இது யார் எடுத்து எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் இந்த லெசன் எழுதியிருக்காரு. இதோட ஒன் மார்க்ஸ். இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் வே இறையன்பு ஐஏஎஸ் ஆபீசர். இலக்கியத்தில் மேலாண்மை யார் எழுந்தது? வே இறையன்பு ஐஏஎஸ் ஆபீசர். வாய்க்கால் மீன்கள், ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொ உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா உள்ளிட்ட நூல்களை எழுதியவர் யார்? இறையன்பு. சம்டைம்ஸ் வந்து இவர் என்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னு கேட்டு அதுல சில இந்த ஆப்ஷன் ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால இதுவும் இந்த நேம்ஸ்லாம் கூட நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இறையன்பு ஐஏஎஸ் என்னெல்லாம் புக் எழுதியிருக்காரு? வாய்க்கால் மீன்கள், ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுகள், ஏழாவது அறிவு, உள்ளொளி பயணம், மூளைக்குள் சுற்றுலா, இதெல்லாம் வந்து இறையன்பு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து எழுதியிருக்காரு. Retired. So nineteen ninety five ஆண்டு தமிழ் வளர்ச்சி துறையின் சிறந்த நூலுக்கான பரிசு பெற்ற வே இறையன்பு எழுதிய கவிதை நூல் எது? அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. எந்த கவிதை நூலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் மீன்களுக்கு வந்து அவருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வாய்க்கால் மீன்கள், இம்பார்ட்டன்ட் இது. நெக்ஸ்ட் இயல் செவன்ல அதிசய மலர், இது யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் நதி. அதிசய மலர் என்னும் கவிதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அதன் பிறகும் என்றும். ஸோ அதன் பிறகும் என்றும் என்ற ஒரு நூல்ல இருந்து தான் அதிசய மலர் என்றது எடுத்து உங்க லெசன்ல கொடுத்திருக்காரு. ஸோ அதிசய மலர்னா ஆன்சர் அதன் பிறகும் என்றும். அதிசய மலர் கவிதையின் படைப்பாளர் யார்? தமிழ் நதி. இவங்களுக்கு உண்மையான பேர் வந்து கலைவாணி, பட் தமிழ் நதி தான் மோஸ்ட் ஆப்ஷன் இருக்கும். அதிசய மலர் யார் எழுந்தது? தமிழ் நதி. தமிழ் நதி எழுதிய சிறுகதை நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது. சிறுகதையோட பேர் என்னது? நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது அப்படின்னு ஒரு சிறுகதை தமிழ் நதி வந்து எழுதியிருக்காங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். தமிழ்நாடு எழுதிய கவிதைகள் சூரியன் தனித்தலையும் பகல், இரவுகளில் பொழியும் ஆஹ் துயரப்பனி. என்ன கவிதை எழுதியிருக்காங்க? சூரியன் தனித்தலையும் பகல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இரவுகளில் பொழியும் துயர்பனி, ரெண்டு எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாடு எழுதிய குறு நாவல் ஷார்ட் ஸ்டோரிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கானல் வரி. ஓகேவா, கானல் வரி ஆன்சர். நெக்ஸ்ட் தமிழ்நாடு எழுதிய நாவல் யாரு? அது ஃபர்ஸ்ட் குறுநாவல், இது நாவலு. ஆஹ் ஈழம், கைவிட்ட தேசம் மற்றும் ஆஹ் பார்த்தீனியம் பார்த்தீனியம். ஸோ ஈழம்னு ஈழம் கைவிட்ட தேசம், இது ஒரு நாவல். ஈழம் கைவிட்ட தேசம்ன்றது ஒரு நாவல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பார்த்தீனியம் பார்த்தீனியம். நெக்ஸ்ட் இயல் செவன்லேயே தேயிலை தோ தோட்ட பாட் தோட்ட பாட்டு, தேயிலை தோட்ட பாட்டு யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முகமது ராவுத்தர். தேயிலை தோட்ட பாட்டு யார் எழுந்தது? முகமது ராவுத்தர்.
ஸோ நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கும்மி பாடல்கள் எந்த நூலில் இருந்து எடுத்தாளப்பட்டவை? கும்மி பாடல்லாம் வந்து எந்த நூலிருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. பாரத மக்களின் பரிதாப சிந்து, தேயிலை தோட்டத்து பாட்டு. ஆன்சர் வந்து தேயிலை தோட்டத்து பாட்டு. பட் அதுலயும் எதுன்னு பாத்தீங்கன்னா பாரத மக்களின் பரிதாப சிந்து. ஓகேவா? ஸோ கும்மி பாட்டுல எங்கிருந்து எடுத்திருக்காங்க? தேயிலை தோட்டத்து பாட்டு. தேயிலை தோட்டத்து பாட்டு எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? இந்த பாட்டை எப்படிலாம் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையனா பாட்டு, பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதுல ஏதாவது ஒன்று ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. என்னெல்லாம் கொடுப்பாங்க? இந்த தோட்டத்து பாட்டுலாம் எப்படின்னு சொல்றாங்களா, அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் நேம்ஸ் வந்து வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையனா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் புறநானூறு. இது யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார். இதிலிருந்து எடுத்த ஒன் மார்க்ஸ். புறநானூறு எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? புறம் மற்றும் புறப்பாடு. புறநானூறு எப்படி சொல்லலாம்? புறம்னு சொல்லலாம், புறப்பாட்டு புறப்பாட்டுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் புறநானூறு நூலை நைன்டீன் நைன்டி நைன் ஆம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இது இம்பார்ட்டன்ட், இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா George L Hart. George L Hart. Next சங்ககால கல்வெட்டு கல்வெட்டும் என் நினைவுகளும். இந்த லெசன் எடுத்த ஒன் மார்க்ஸ். இது யார் எழுந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதேவன். ஐராவதம் மகாதேவன். தென் தமிழ் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளில் காணப்படும் முக்கியமான வரி வடிவங்கள் யாவை? ஸோ then நம்ம ஊர்ல வந்து கல்வெட்டு கிடைக்குது, அதுக்கு பேர்ல நான் கேட்டிருக்காங்க. பிராமி வரி வடிவத்து பிராமி வரி வடிவத்துடன் தமிழி, தரமிழி, திராவிடி என்னெல்லாம் சொல்றாங்க. பிராமின் ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, அது இல்லாம தமிழி, அது இல்லாம தரமிழி, நெக்ஸ்ட் டிரா திராவிடி, இந்த நாலு பேர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம ஊர்ல கிடைக்கிற கல்வெட்டுக்கு நாலு பேர், கல்வெட்டு இல்லை, அதுல தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன் நாலு பேர் இருக்கு. ஒன்று இது இது இதுதான். தென் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கால்டுவெல்களை ஆய்வு செய்தவர் யார்? சாரி, கல்வெட்டுகளை ஆய்வு செய்தவர் யார்? ஐராவதம் மகாதேவன். நம்ம ஊர்ல இருக்க கல்வெட்டுல யார் ஆராய்ச்சி பண்ணது? ஐராவதம் மகாதேவன். ஏர்லி தமிழ் எபிகிராஃபி என்னும் ஆய்வு நூலை எழுதியவர் யார்? ஸோ ஏர்லி தமிழ் எபிகிராஃபின்னு ஒரு ஆய்வு நூல் ரிசர்ச் புக் எழுதியிருக்காங்க. அதுவும் யாருன்னு பார்த்தா ஐராவதம் மகாதேவன் தான். ஸோ கல்வெட்டுனாலே இவர் தான் ஐராவதம் மகாதேவன். ஐராவதம் மகாதேவன் எழுதிய கட்டுரை எந்த இதழில் வெளிவந்தது? கல்வெட்டு அப்படின்னு ஒரு இதழில் வந்து வெளில வந்தது. ஸோ இவர் எழுதின இவரோட இதெல்லாம் வந்து ரிசர்ச் எழுதிய கட்டுரை எதுல வெளில வந்திருக்கு? கல்வெட்டுன்னு ஒரு இதழில், இதழ்னா மேகசின்ல வந்து வெளில வந்திருக்கு.
ஐராவதம் மகாதேவன் எந்த முக்கியமான விருதுகளை பெற்றுள்ளார்? அவர் நல்லா அவார்டு வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது, ஜவஹர்லால் நேரு அவார்டு, இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது, இந்திய வரலாற்று ஆராய்ச்சி அதுக்கான அவார்டு, தாமரை திரு விருது, இந்த மூணு அவார்டு வாங்கியிருக்கார். ஸோ அவ்வளோதான். ஸோ இது ஏழு செவன் கூடிய சீக்கிரத்தில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஏழு ஐட்டம் போட்டுறேன், அதுவும் பாருங்க. ஸோ இது வந்து புக் இன்டீரியர் வந்து ஃபோர் மார்க்ஸு. நீங்கள் புக் பேக் நல்லா பாருங்க, டென் மார்க்ஸ் கிட்ட வரும். கிராமர் பார்ட் வெரி இம்பார்ட்டன்ட், அணி, டிரான்ஸ்லேஷன், இந்த டுவெல் மார்க் செக்ஷன் அதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் பார்த்தா தான் மார்க்கு. லாஸ்ட்டாக தான் கொஸ்டின் ஆன்சர்ஸ். ஒரு ஃபோர் மார்க் கொஸ்டின் வந்து கன்ஃபார்மாக கேட்பாங்க. அந்த இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. ஸோ நாலு படிச்சுக்கோங்க, நாலு இருக்கும், நாலுக்குன்னு ஒன்று வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் எயித்து சாப்டர் அப்லோட் பண்ணிடுறோம், அதுவும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.